த்ரெட்வேர் இண்டிகேட்டர் வரும் சொல்லி, அது டிடபிள்யூஐன்னு சொல்லி இந்த ஆப்போசிட்ல எழுதிருக்கும், சின்னதாக குட்டியாக. இன்னி கூட நான் சொல்கிறேன், என் கம்பெனிக்காரன் ஏன் இத்தனோண்டி எழுதுறான் எனக்கு ஒன்றும் கூட தெரில. ஃபஸ்ட்டு தப்பு எல்லாரும் பண்ணுறாங்க, சைஸ் மாற்றுறாங்க. சைஸ் எப்போவுமே மாற்றக்கூடாது. 245 45 17. 245 வந்து பழைய டயர் 100% உங்கள் வண்டிக்கு ரெக்கமெண்டட் கிடையாது, தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. இப்போ பாருங்க, சர்க்குலரில் ஓடும். இப்போ பேலன்சிங் இல்லாமல் வீல் ஓடின்னு இருக்கு. எந்த கண்டிஷனில் வந்திருக்கு காமிக்கிறேன். லெஃப்ட் சைடு 0 கிராம் இருக்கு, லெஃப்ட் சைடு கரெக்டாக இருக்கு. பட் ரைட் சைடில் பாருங்க, நீங்கள் 30 கிராம்ஸ் வித்தியாசம் இருக்கு.
தந்தி டிவி மோட்டாரில் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு கண்டென்ட் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய கார் பைக் ரிவ்யூஸ் பார்த்துருப்போம். இன்னைக்கு ஒரு கார் டயரை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட ராஜா டயர்ஸோட பிரமோத் சார் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. Hello sir.
Hello bro.
Hi sir. இன்னைக்கு சார்கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார், இந்த கார் டயர் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸும் உள்ளே வந்துருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு காமனான ஒரு மேன், அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கார் டயர் மாற்றுறோம் அப்படின்னா அவங்க என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும்?
கார் டயர் பற்றி தெரிஞ்சுக்கணுமா? ஃபர்ஸ்ட் வந்து அந்த டயர் மேனுஃபேக்சரிங் டேட்குள்ளே இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 3 to 6 months வரைக்கும் வாங்கலாம். பட் அது எல்லா சைஸ்க்கும் அப்ளிகபிள் இல்லை. பட் 95% சைஸஸில் உங்களுக்கு 3 to 6 months tyre stock கிடைக்குது. சில ப்ரீமியம் வெஹிக்கிள்ஸில் உங்களுக்கு ஓல்ட் ஸ்டாக் கிடைக்குது, அது வேறு வழி இல்லை. செகண்ட் வந்து நீங்கள் அந்த மேனுஃபேக்சரிங் டேட் கம்பல்சரி பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். அது தேர்ட் வந்து அந்த டீலர் வாங்குற டீலர் வந்து அந்த பிராண்டுக்கு ஆத்தரைஸ் டீலராக அது பார்க்கணும். ஏன் ஆத்தரைஸ் டீலர் ஃபோக்கஸ் பண்ணுறேனாக்கா, நாளைக்கு ஏதோ வாரண்டி இஷ்யூ வந்ததுன்னா அவனை ஆத்தரைஸ் டீலர்னா அவனால் ஹெல்ப் பண்ண முடியாது. இது 100% உண்மை. ஏன்னா இனிமேல் வரதெல்லாம் 95% டயர் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இல்லாமல் அன்கண்டிஷனல் வாரண்டி வருது. அன்கண்டிஷனல் வாரண்டி டிஃபெக்ட் வேண்டான்னா உங்களுக்கு கம்பல்சரி அது டயர் டீலர்கிட்ட செக் பண்ணணும், அவன் ஜெனுவினான டீலராண்டு. ஃபோர்த் வந்து வாரண்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறானா இன்வாய்ஸ் கொடுக்குறான்னு பார்க்கணும். ஃபிஃப்த் வந்து இன்கேஸ் அந்த வியாபாரி பழைய டயர் விற்கிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறான்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னாக்கா அவனோட மெயின் டார்கெட் வந்து பழைய டயர் விற்கிறது இருக்கும். So whoever is selling brand new tyres, price நீங்கள் முன்ன பின்ன இருக்கலாம், அது செகண்டரி அது. பட் குவாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா டயர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரிட்ஜு வெஹிக்கிளுக்கும் ரோடுக்கும். ஸோ அதில் நீங்கள் காம்ப்ரமைஸ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
இப்போ அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது வந்து நம்ம மெயினாக வந்து இதை பார்க்கணும் அப்படின்றப்ப இது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டயர் அப்படிலாம். அப்போ ஒரு காமன் மேனாக அவங்க வந்து இது வந்து ஒரு பழைய டயர் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கணும்?
சார், எல்லா டயர்லேயும் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் டேட் வரும் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டயர் காமிக்கிறேன் பாருங்கள், இங்கே வாங்க. வெரி வெரி சிம்பிள் சார், அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அது உங்களுடைய உரிமை கூட, நீங்கள் தெரிஞ்சுக்கிறது கூட இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த டயர் வந்து வீக்கு இயர் போட்டிருக்கு. இது வீக், எல்லா டயர்லையும் வீக் இயர் வரும். வருஷம் வரும், மாதம் வராது, வீக் வரும். 17th week 25th வருஷம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? 3 to 4 மந்த்ஸ்க்குள்ளே இருக்குது. ஸோ வெரி காமன் மேன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் மேனிப்புலேஷன் பண்ண முடியாது. அது தவறி மேனிப்புலேஷன் பண்ணலான்னா காட் பிளெஸ் ஹிம்.
பட் ஜென்ரலாக இது ஜெனுவின் இது. ப்ளஸ் எல்லா டயர்லையும் உங்களுக்கு சில பிராண்ட்ஸில் வாரண்டி ஸ்கேனர் வரும், சில பேரில் வாரண்டி சர்டிஃபிகேட் வரும். ஸோ அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஜெனுவினான டீலரா இல்லையான்னு.
ஓகே, அதே மாதிரி வந்து இந்த எல்லா டயர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்ஸ் வேல்யூஸ் இருக்குல்ல, 215 60 R15 R16 அப்படின்னா என்ன?
சார் டூ சிம்பிள் சார். இது பாருங்கள், இந்த டயரோட சைஸ் வந்து 245 45 17. 245 வந்து இந்த டயரோட மெஷர்மெண்ட் 245. 45 வந்து இதோட பர்சன்டேஜ், 245ஓட 45%. அது வந்து உங்களுடைய profile of the tyre. R வந்து ரேடியல், 17 வந்து ரிம்மோட சைஸ், உங்கள் வண்டியில் ஒரிஜினல் ரிம் என்ன சைஸ் இருக்கோ அதோட சைஸ். 95 வந்து load index, speed rating with higher speed rating, W வந்து ஹையர் ஸ்பீட் ரேட்டிங். எல்லா டயர்லையும் கம்பல்சரி இது போட்டிருக்கோம். அது இது போட்டால் தான் உங்களுக்கு டயர் நேச்சுரலாக இல்லை வாரண்டி பீஸ் இருக்கான்னு தெரிஞ்சு போய்டும்.
இப்போ அதே மாதிரி இந்த கார் டயர் வந்து தேஞ்சிருச்சு, இல்லை சில பேர் சொல்லுவாங்க இன்னும் ஓட்டலாம் ஓட்டலாம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கார் டயர் தேஞ்சிருச்சு அப்படின்றத அவங்களே எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்?
அது வெரி ஈஸி சார். எல்லா டயர்லையும் சிம்பிள் எக்ஸாம்பிள் பாருங்கள், த்ரெட்வேர் இண்டிகேட்டர் வரும் சொல்லி, அது டிடபிள்யூஐன்னு சொல்லி இந்த ஆப்போசிட்ல எழுதிருக்கும், சின்னதாக குட்டியாக. இன்னைக்கு கூட நான் சொல்கிறேன், என் கம்பெனிக்காரன் ஏன் இத்தனோண்டி எழுதுறான் எனக்கு இன்னும் கூட தெரில. இது ஆக்சுவலி பெருசாக எழுதணும், இது தெரிய வேண்டிய விஷயம். கம்பெனிக்காரங்க 100% இதை பெருசாக எழுதணும். இது பாருங்க, ஒரு குட்டி டாட் இருக்கா, என்னைக்கு இந்த குட்டி டாட் வரைக்கும் உங்கள் டயர் பட்டன் கைதோ, டயர் ஓட ஓட உங்களுக்கு பட்டன் கம்மி ஆகினே இருக்கும். என்னைக்கு அந்த குட்டி டாட் வெளியே வர தெரியுதோ, ஈஸியாக கண்ணில் தெரியுதோ, அந்த டைம் இது tyre is ready to change ஓவர்னு அது ஒரு இண்டிகேட்டர். இதை தாண்டி ஓட்டக்கூடாது. என்னன்னா டயரில் பட்டன் இருக்காது, கிரிப் இருக்காது, இது ஸ்கிட்டிங் ஆகிற சான்சஸ் நிறைய இருக்கும், பஞ்சர் ஈஸியாகும். ஸோ அது ஒரு த்ரெட்வேர் இண்டிகேட்டர், எல்லா டயர்லையும் மேண்டேட்ரி அது.
அதே மாதிரி இந்த ஆன்டி பஞ்சர் டயர்ஸ்னு சொல்கிறாங்க, இந்த ரன் ஃபிளாட் டயர்ஸ்ன்றாங்க, அப்படின்னா என்ன?
Sir, run flat tyre for a period இனிமே எல்லாரும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. CEAT is the only company which has now started run flat. Maximum all people have come out of run flat. Run flatல என்ன அட்வான்டேஜ்னாக்கா, பஞ்சர் ஆகி நீ ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம். பட் அந்த டைமில் உங்களுக்கு அன்கண்டிஷனல் வாரண்டி கிடையாது. ஸோ ரன் ஃபிளாட் டயர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ சியட் மட்டும் செய்கிறான், எனக்கு அவன் சில குறிப்பிட்ட வெஹிக்கிள்ஸ்க்காக செய்கிறான். பட் ரன் ஃபிளாட் டயர் எங்கே ஃபெயில் ஆயிடுச்சுனாக்கா ஒரு நிமிஷம் கூட வாரண்டி கிடையாது உங்களுக்கு. நீங்கள் அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் டபுள் காசு கொடுத்துட்டு டயர் வாங்கி வாரண்டி இல்லைன்னா அது உங்களுக்கு யூஸே இல்லை சார். அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். செகண்ட் வந்து இனிமேல் வரது எல்லாமே அன்கண்டிஷனல் வாரண்டி, 95% டயர் அன்கண்டிஷனல் வாரண்டியோட. ஸோ பஞ்சராகி நீங்கள் ஓட்டினா கூட அந்த கடைக்காரர் மாட்டி கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ ரன் ஃபிளாட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டே பை டே கம்மி ஆயிருந்தா இருக்கும் தவிர அது க்ரோத் கிடையாது. It's a declining industry.
Okay, இந்த இவி காரில் இருக்கிற டயருக்கும் நம்ம ஐஸ் இன்ஜின் காரில் இருக்கிற டயருக்கும் என்ன வித்தியாசம்?
சார், ஈவியில் பாருங்கள், ஈவி வெஹிக்கிள்ஸ் பாருங்கள், மெயினாக அவன் நம்புறது வெயிட் ஃபுல்லாக பாடி இன்ஜின் வெயிட்டு தவிர அவன் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பேட்டரி வெயிட். ஸோ இவி வெஹிக்கிள்ஸ் என்ன ஆகுது, சில வெஹிக்கிள் பர்டிகுலராக சில பிராண்ட்ஸ், டயர் பிராண்ட்ஸ் பர்டிகுலர் ஈவிக்காகவே ஸ்பெஷல் டயர் செய்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள் அப்போலோ செய்கிறான், ஆம்பீரியன் செய்கிறான், மிச்லின் செய்கிறான், எனர்ஜி ஈவின்னு செய்கிறான். மிச்லின் இன்னும் இந்தியாவில் வரல. ஸோ அது மேலே இன்னும் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. சியர் செய்கிறான், எனர்ஜி டிரைவ் செய்கிறான், எம்ஆர்எஃப் செய்கிறான், எக்கோ ஃப்ரெண்ட்லி செய்கிறான், பிரிட்ஜ்ஸ்டோன் செய்கிறான், டூரான்சா 6i செய்கிறான், கான்டினென்டல் செய்கிறான், PC6 செய்கிறான். இதெல்லாம் மெயினாக இவி கான்சென்ட்ரேஷன் தான். இனிமேல் ஃபியூச்சர் டே பை டே உங்களுக்கு இவி மார்க்கெட் ஷேர் ஏறினே இருக்குது. ஸோ இவி டயரில் வந்து உங்களுக்கு ரோலிங் ரெசிஸ்டன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அதனால ஃபியூல் மைலேஜ் நல்லா வரும். ப்ளஸ் க்ரூவ்ஸ் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா அந்த கேப் குரூவ்ஸோடு ரொம்ப கம்மியாக இருக்கும் இவி வைஸ். ஏன்னாக்கா லோட் மொத்த வெஹிக்கல் வெயிட் வந்து டயர் வந்து one of the important part after battery in EV vehicle. So 100% இவிக்குன்னு special tyre வருது. டே பை டே இன்னும் டெவலப் தான் ஆகும் sir. Definitely will get different tyre for EV.
இந்த ஐஸ் இன்ஜின் காரில் இருக்க வர டயர்ஸை நம்ம இவி காருக்கு யூஸ் பண்ண முடியுமா?
சார், ஐஸ் இன்ஜின் டயர் நீங்கள் இவியில் யூஸ் பண்ணலாம் ஒன்றும். பட் என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ரேஞ்சில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவியில் உங்களுக்கு ஸ்பெஷல் காம்பவுண்ட் இருக்குது, அதில் கார்பன் கண்டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்காங்க. ஏன்னா அது எனர்ஜி ட்ரைனிங்காக. ஸோ போட்டிங்கன்னா ரேஞ்ச் டிஃப்ரென்ஸ் வரும், ப்ளஸ் பிக்கப் அடிப்படும். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. இவி கார் என்ன டயர் ஸ்பெசிஃபிக் சொல்கிறாங்களோ அதே போடுங்க. ஆல்வேஸ் சைஸ் மாற்றாதீங்க. ஃபஸ்ட்டு தப்பு எல்லாரும் பண்ணுறாங்க, சைஸ் மாற்றுறாங்க. சைஸ் எப்போவுமே மாற்றக்கூடாது. கம்பெனி ரொம்ப வருஷம் எடுக்குது, ரொம்ப மாதம் வருஷம் எடுக்குது ஒரு டயரோட பிரகாரம் டிசைன், சைஸு, பேட்டர்ன் பண்ணுறதுக்கு. அதை நீங்கள் தயவு செஞ்சு மாற்ற, நீங்கள் பிராண்டு மாற்றலாம், பட் சைஸ் எப்போவுமே மாற்றக்கூடாது, ப்ரொஃபைல் எப்போவுமே மாற்றக்கூடாது, வித் எப்போவுமே மாற்றக்கூடாது. Go as per vehicle norms, definitely driving will be pleasure.
Okay, இப்போ அதே மாதிரி வந்து காருக்கு வந்து நம்ம ஒரிஜினலாக ஓஇயில் வர டயர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. நம்ம முக்கியமாக ஸ்டைலுக்காண்டி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அப்படி பண்ணும்போது கார் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது?
சார், ஸ்டைலுக்காக பண்ணுறானாக்கா அவன் என்ன பண்ணுவான், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ப்ராட் வீல் வாங்கிடுறாங்க. ஆஃப்செட் வீல், ஜே வீலுன்னு வாங்க. அது ப்ராட் வீல் வாங்கினா அவங்ககிட்ட ஆப்ஷன் இல்லை, பெரிய வீல் போட்டு தான் ஆகணும். அது வேறு டிஸ்அட்வான்டேஜ் சொல்லிடுறேன். ஸ்டேரிங் டைட் ஆகும், வாரண்டி இஷ்யூ வரும். நாளைக்கு என்ன ஃபால்ட் வந்தாலும் கம்பெனிக்காரன் நேராக உங்கள் டயர் மேலே வீல் மேலே தான் ப்ளேம் பண்ணுவான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆஸ் பர் வெஹிக்கல் நாம்ஸே போங்க. நீங்கள் எவ்வளோ பெருசு போடுறீங்களோ அவ்வளோ பெரிய தண்டனை நீங்கள் தான் உங்களுக்கு கொடுக்குறீங்க.
இந்த இவி கார் டயர்ஸ் அப்படின்னா என்னென்ன மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம் இவி காருக்குனே ஸ்பெஷலாக வருது?
அப்போலோ வருது சார், ஆம்பீரியன் வருது, பிரிட்ஜ்ஸ்டோனில் டூரான்சா 6i வருது, கான்டினென்டலில் PC6 வருது, C8ல எனர்ஜி டிரைவ் வருது, எம்ஆர்எஃப்ல எக்கோ த்ரெட் வருது. இது எல்லாமே இவி கான்சன்ட்ரேஷன் டயர்.
ஓகே, அதே மாதிரி இந்த ஐஸ் இன்ஜின் கார்ஸில் இருக்கிறதுக்கும் இவி காரில் இருக்கிற டயருக்கும் வந்து இந்த லைஃப் வந்து எத்தனை நாளைக்கு வரும்?
ஜென்ரலாக டயரோட லைஃப் வந்து 40,000 to 50,000 sir. Nice கண்டிஷனில் 60 வரும். But 40 to 60 is good life, 5 years. அது ஜென்ரலி இந்தியாவில் கால்குலேஷன் வந்து 40,000 to 60,000 plus 5 years, அதுதான் ஜென்ரல் கால்குலேஷன்.
மார்க்கெட்டில் இருக்கிற மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ப்ரீமியம் டயர்னா எதை நம்ம சொல்லலாம்?
ஆஸ் ஆன் டேட் இந்தியாவில் அவைலபிள் வந்து பிரெல்லி தான். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அது. பிரெல்லி, மிஷ்லின் இது ரெண்டுமே எக்ஸ்பென்சிவ். செகண்ட் கேட்டகரி வந்து உங்களுக்கு கான்டினென்டல், யோகோமா இதெல்லாம் உங்களுக்கு மிட் ரேஞ்சில் வந்துடுது.
ஓகே, அதே மாதிரி மோஸ்ட் அஃபோர்டபுள் அப்படின்னா நம்ம என்ன டயர் சொல்லலாம்?
எம்ஆர்எஃப், சிஎட், அப்போலோ இவங்கெல்லாம் மோஸ்ட் அஃபோர்டபுள்.
சார், இப்போ இன்னொரு கொஸ்டின். இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய டயர் வாங்கி அவங்க வெஹிக்கிளுக்கு போட்டு யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு சேஃபு?
எப்படி சார் சேஃப் இருக்கும்? டயர் நல்லா இல்லைன்னா நீங்கள் கழட்டுறீங்க.
அந்த நல்லா இல்லாத டயர் நீங்கள் வாங்கி திருப்பி யூஸ் பண்ணி என்ன சார் இருக்கு? பழைய டயர் வாங்குறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சென்சிபிள் இஷ்யூ இல்லை. உங்ககிட்ட சுத்தமாக பணம் இல்லை, அந்த டைமில் 100, 200, 500 ரூபாய் தான் கையில் இருக்குன்னா பழைய டயர் வாங்கலாம். பட் அது கூட நீங்கள் ரொம்ப நாள் ஓட்ட முடியாது, தற்சமயத்துக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. பழைய டயர் 100% உங்கள் வண்டிக்கு ரெக்கமெண்டட் கிடையாது. தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. நீங்கள் ஏதோ ஒரு தண்டனை, இங்கே சின்ன செலவு பண்ணுறீங்க, பெரிய செலவு உங்களுக்கு ரெடியாக இருக்குது வெயிட் பண்ணுறதுக்கு. Old tyres definitely no, big no.
அதே மாதிரி இந்த டயர்ஸில் வந்து நம்ம சில பேர் சொல்லுவாங்க, நம்ம சேஞ்ச் புது டயர்ஸ் வாங்கி அப்போ தான் மாற்றிருப்பாங்க. பட் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வால்வ் சைடு போச்சுன்னா மெயினாக வந்து டயரே நீங்கள் மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி டயர் உடனே நம்ம வாங்கி மாற்றணும், மாற்றுற கண்டிஷன்ஸ் வருதுன்னா எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
சார், ஒன்லி ரீசன் அது வருது வந்து மிஸ் அலைன்மெண்ட்னால தான் சார். ஒரு சைடு டயர் தேய்துனாக்கா என்ன ஆகும்? டயர் வந்து ஈவனாக ஸ்ட்ரக்சர் இருக்குது. என்ன ஆகும்? உங்கள் வண்டியோட வெயிட் வந்து ஃபுல்லாக இந்த பக்கம் உட்காந்துச்சுன்னா இந்த டயர் ஃபுல்லாக காலி ஆகிடும். கால் செருப்பு மாதிரி தான், ஒரே பக்கம் சாஞ்சி கால் நடந்தால் உங்களுக்கு கால் ஒரே பக்கம் தேஞ்சிடும். அந்த மாதிரி தான் இது மிஸ் அலைன்மெண்ட் தான். ப்ளஸ் மேனுஃபேக்சரிங் ஃபால்ட் இப்போ ரொம்ப ரொம்ப எரர். ஏன்னா இனிமேல் வரது எல்லாமே அட்வான்ஸ் மிஷினரி மேனுஃபேக்சரிங். ஸோ அதில் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. 99.9% either misalignment or வண்டியில் ஏதோ மெக்கானிக்கல் ஃபால்ட் இருக்கலாம், டயர் ரெண்டு லூஸாக இருக்கலாம், இல்லை கேஸ்டர் கேம்பர்ட்டோ உள்ள டில்ட்டாக இருக்கலாம், அது ஒரு ரீசனாக இருக்கலாம்.
ஓகே, அது மாதிரி அந்த கார் டயருக்குள்ளே நம்ம ரொம்ப தூரம் நம்ம ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம என்னென்னலாம் பார்க்கணும்?
ஃபர்ஸ்ட் வந்து ஏர் ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுங்க சார். இந்தியாவில் ஜென்ரலாக உங்களுக்கு 33 PSI maintain பண்ணுறாங்க. செகண்ட் வந்து அலைன்மெண்ட் பேலன்சிங் கரெக்டாக இருக்க நியரஸ்ட் பாயிண்ட் போயிடுங்க. Wherever you're regular going or wherever your nearest point, அங்கே போய் அலைன்மெண்ட் பேலன்சிங் செக் பண்ணிடுங்க, ஏர் ப்ரெஷர் செக் பண்ணிடுங்க, டயரில் கொஞ்சம் தண்ணி போட சொல்லிடுங்க. ஏன்னா ஓரளவுக்கு ஹீட்டாக ஆகாமல் இருக்கும். இந்த மூணு பாயிண்ட் வச்சாலே போதும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் டயரில் அந்த த்ரெட்வேர் இண்டிகேட்டர் செக் பண்ணிடுங்க, லாங் போகிறதுக்கு ரெடியாக இருக்காண்டு. அது கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார், அதே மாதிரி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வண்டி வந்து ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க.
கரெக்டு.
எடுத்துகிட்டு வந்தோடனே முதல்ல அவங்க சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டயர் சேஞ்ச் பண்ணுவாங்க, அலாய் சேஞ்ச் பண்ணுவாங்க. இது எதுக்கு சேஞ்ச் பண்ணுறாங்க மெயினாக?
சார், ஃபர்ஸ்ட் வந்து அவங்கெல்லாம் என்னன்னா 100% அவங்க எஜுகேட்டட் கிளாஸ் கஸ்டமர். ஏன் எஜுகேட்டட் கிளாஸ் கஸ்டமர்னாக்கா படிப்பில் சொல்ல நான், அவங்களுக்கு ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் வண்டியில் வந்திருக்கும், XYZ brand வந்திருக்கும். They might not be satisfied with the brand, so they will go for a higher expensive brand. Why expensive I'm telling means because the budget will be 20 to 25% difference, but driving pleasure will be there. நிறைய கஸ்டமர் இருக்காங்க, டிரைவிங் நல்லா இருக்கணும்ப்பா, எனக்கு காசு 100 200 எக்ஸ்ட்ரா செலவாகணும் பரவாயில்ல, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கணும், அந்த ரோடு ஃபீல் வரக்கூடாது, எனக்கு வெஹிக்கல் ஃபீல் வரக்கூடாது, சுகமாக இருக்கணும். ஸோ அவங்க லக்ஸுரி டயர் போகும்போது they will go for a luxury brand.
Okay, அதே மாதிரி இந்த நம்ம வந்து இப்போ நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, மிச்சிலின் இருக்குது, காண்டி இருக்குது, அப்போலோஸ் இருக்குது, எம்ஆர்எஃப்ஸ் இருக்குது. இப்போ மெயினாக வந்து இது எல்லாத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் இருக்கிறது வந்து அப்போ கம்ஃபர்ட் அதிகமாக இருக்குமா, இல்லை நாய்ஸஸ்லாம் வந்து கம்மியாக இருக்குமா, இல்லை அது கேட்குறேன்.
கம்ஃபர்ட் நாய்ஸ் ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். அது சும்மா பேருக்காக அவங்க ப்ரைஸ் வைக்க மாட்டாங்க, அதுக்கு ஏற்றாப்போல குவாலிட்டியும் தருவாங்க. Premium brand definitely they deliver performance. அவங்களுக்கு சேஃப்டி மெஷர் தான் முக்கியம்.
ப்ளஸ் அவங்க மைலேஜ் மேலே அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. டிரைவிங் ப்ளஷர் தான் அவங்களோட மெயின் நோக்கம்.
ஓகே, இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் காண்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலாக காண்டிக்குன்னு இந்த ஒரு யூனிக்னஸ் இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
டிரைவிங் ப்ளஷர் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. காண்டி யாரெல்லாம் கஸ்டமர் காண்டி கொடுத்துருக்கேனோ they are very happy.
என்ன மாதிரி ஃபீல் பண்ண முடியும் மெயினாக வந்து?
சார் அந்த ரோடு பம்பு தெரியாது சார் உங்களுக்கு. சின்ன பள்ளத்தில் விட்டா கூட என்னன்னா சில டயரை டொங்கு டொங்குன்னு சவுண்ட் வரும். இதில் வராது உங்களுக்கு. ஓரளவுக்கு டயரே அப்சர்வ் பண்ணிவிடும், ஒரு மினி ஷாக் அப்சர்வர் மாதிரி. ப்ளஸ் டிரைவிங் ப்ரெஷர் நல்லா இருக்குது, பேட்டர்ன்ஸ் நல்லா இருக்குது, அந்த டயரோட சைடு வால் நல்லா இருக்குது, க்ரூவிங்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க.
ஓகே, இப்போ சைட் வாரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா டயர் என்ன மாதிரி, அதாவது ஓடும்போதே ஏதாவது கண்டிஷன்ஸில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா?
சார் ஜென்ரலாக சைடு வாலில் டயர் ஃபால்ட் வந்ததுன்னா என்ன ஆகும் தெரியுமா? உங்களுக்கு சைடில் ஒரு சின்ன லைன் வர ஆரம்பிச்சிடும். அது நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு எக்ஸாக்ட் சர்க்குலர் லைன்ஸ். அது என்ன ஆகுனாக்கா மொத்த வண்டியோட பாரம் காற்று இறங்கிட்டு இந்த சைடு வாலில் பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இடம் உங்களுக்கு டயரை வீல்லேருந்து கைட்டி காமிச்சா இந்த இடம் ஒரு ரவுண்ட் லேயர் வர ஆரம்பிச்சிடும். இது சைடு வால் ஃபால்ட். இல்லைன்னா பல்ஜிங் வர ஆரம்பிச்சிடும். பல்ஜிங் வந்து ரொம்ப ரேர். அது அந்த ரவுண்ட் வரதுன்னா என்ன ஆகும், உள்ளே இருக்கிற ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, டயரோட கார்ட் ஸ்ட்ரென்த், அது எல்லாமே பொடி பொடியாக வெளியே வந்துடும். நீங்கள் டயர் ரிம்மும் கைட்டி பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு போய்டும், இவ்வளோ பொடி பொடியாக வெளியே வரும் கார்பன். ஸோ சைடு வாலில் அதுதான் உங்களுக்கு இண்டிகேட்டர். அது சில பிராண்ட் மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுக்குறான், சில பிராண்ட் அன்கண்டிஷனல் வாரண்டி கொடுக்குறான். பட் அதை வச்சு நீங்கள் ஓட்ட முடியாது.
சார், இந்த கார் அப்படின்னாவே கார் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த வீல் பேலன்சிங் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு முக்கியம்? ஏன்னா நிறைய பேர் வந்து கார் வீல் பேலன்சிங் வந்து சில பேர் வந்து சோம்பேறிப்பட்டு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லி தாமதமும் படுத்துவாங்க. இப்போ இந்த கார் வீல் பேலன்சிங்னா என்ன, இந்த வீல் பேலன்சிங் எந்த அளவுக்கு அவசியம்?
Sir, it is law of science sir. Anything which is circular has to be balance properly. இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீல் வண்டியில் ஓட்டுறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் ஓடுது, மினிமம் 10 ஸ்பீடில் ஓடுது, மேக்ஸிமம் 160ல் ஓடுது. அந்த டைமில் உங்களுக்கு நேக்கட் ஐயில் தெரியாது வாப்ளிங் வருது, இது வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும், ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னு, பட் எதனால தெரியாது. ஸோ அது 90% உங்களுக்கு பேலன்சிங்கில் தெரிஞ்சு போயிடும். பட் எத்தனை கிராம்ஸ் தெரியாது. அந்த மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் மிஷினில் போட்டால் தான் அந்த மெஷர்மெண்ட் வரும். இது குவைட் காமன். அது நீங்கள் நேக்கட் ஐயில் மெஷர் பண்ண முடியாது, கிராம்ஸ் கனெக்ட் பண்ண முடியாது. வீல் உடஞ்சது நீங்கள் ஃபீல் பண்ணலாம் தவிர என்ன அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு அது நீங்கள் மிஷினில் போட்டால் தான் தெரியும். ஒரு எக்ஸ்ரே ஸ்கேனர் மாதிரி அது.
இந்த வீல் பேலன்சிங் இப்படி அவங்க வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால வண்டியில வேற ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் வீல் பேலன்சிங் நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேரிங் அடிப்படும். பேரிங் அடிபட்டுச்சுன்னா சஸ்பென்ஷன் அடிப்படும், டயர் காலியாகும். ஸோ அது ஒரு சின்ன ஃபீவர் மாதிரி. அது சின்னதில் விட்டிங்கன்னா பெருசு வியாதி வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே, இந்த வீல் பேலன்சிங் எப்படின்றத நீங்கள் பண்ணி காமிக்க முடியுமா?
வாங்க சார், இது வந்து wheel balancing machine, 3D machine. ஒன்றுமே இல்லை, இதில் வீல் இன்சர்ட் பண்ணோம் 2 மினிட்ஸ் வேலை. அது மேகியை விட ஃபாஸ்ட் இது வீல் பேலன்சிங் பண்ணுறது. செக் பண்ணுறேன் இப்போ பாருங்கள், சர்க்குலரில் ஓடும். இப்போ பேலன்சிங் இல்லாமல் வீல் ஓடின்னு இருக்குது. எந்த கண்டிஷனில் வந்திருக்கு காமிக்கிறேன்.
சர்க்குலர் ஓடுதா? இங்கே வாங்க. இது பாருங்க, இந்த வண்டியில் லெஃப்ட் சைடு 0 கிராம் இருக்கு. லெஃப்ட் சைடு கரெக்டாக இருக்குது. பட் ரைட் சைடில் பாருங்க நீங்கள், 30 கிராம்ஸ் வித்தியாசம் இருக்குது. Up to 50-60 grams tolerable, 75 வரைக்கும் கூட டாலரபிள். பட் அதுக்கு மேலே உங்களுக்கு வாப்ளிங் ஜாஸ்தி ஆக ஆரம்பிக்கும். இப்போ 30 கிராம்ஸ் இன்சர்ட் பண்ணி காமிப்பேன் பாருங்க.
ஓகே, இதில் இன்னொரு இது இன்னொரு இது இப்போ நீங்கள் வந்து இந்த வீல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு த்ரெட் மாதிரி வைக்கிறீங்க, இது எதுக்கு பயன்படுது
let wait வரும் இது. ஆமாம், இதுதான் சார் அந்த 30 கிராம்ஸ். அந்த வெயிட் கம்மியாக இருக்குல்ல, இந்த த்ரெட் ஏற்படும். ஒரு ஸ்டிக்கர் வெயிட் வந்து 10 கிராம் 5 கிராம் டினாமினேஷனில் வரும். 5 கிராம் 10 கிராம் சொல்லி 60 கிராம்ஸ் 80 கிராம் ஸ்டிப் வரும். அது மெஷர்மெண்ட்காக தான் இது, டெய்லரிங் மெஷர்மெண்ட்காக தான் இது. இதில் உங்களுக்கு பாருங்கள், 10 + 10 20 + 10 30 கிராம்ஸ் இப்போ வச்சு இன்சர்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல இன்ஃப்ராரெட் ரேஸ் இருக்குது பாருங்கள். இந்த இடம் காமிக்கும் பாருங்கள், 30 கிராம்ஸ் கம்மியாக இருக்குன்னு இங்கே இன்சர்ட் பண்ணணும் நம்ம 30 கிராம்ஸ் பாருங்கள். அவ்வளோதான் accuracy level. Not even 2 minutes எடுத்திருக்கு. Your vehicle is ready to move on roads. Simple and basic. இது ரெகுலராக கூட பண்ண தேவையில்ல. 10,000 ஒரு தடவை பண்ணாலே போதும். ட்ராவல்ஸ் வண்டி 5,000 to 10,000 அந்த டைம் கேப்பில் பண்ணாலே போதும். ஸ்மால் உங்களோட அட்வான்டேஜ் என்னன்னாக்கா உங்களுக்கு கிரிப்பிங் நல்லாயிருக்கும். இதனால உங்களுக்கு மற்ற ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும்.
சார்? இப்போ நம்ம வந்து வீல் பேலன்சிங் அப்படின்னாவே கார் தான் நம்ம மோஸ்ட்லி எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். இப்போ இந்த டூ வீலரை மாட்டிகிட்டு இருக்கீங்களே, இந்த டூ வீலருக்கும் வீல் பேலன்சின்ற விஷயம் இருக்கா
சார்? நாங்கள் டூ வீலரே மிஷினில் தான் சார் மாட்டுறோம். டூ வீலரும் ஒரு வண்டி தானே சார், அதுவும் சேஃப்டி வேணும்ல. உள்டா கார் விட டூ வீலர் பீப்புள் தான் சார் நீட் மோர் சேஃப்டி. பாருங்கள், இப்போ மிஷினில் தான் மாட்டின்னு இருக்கான். ஜஸ்ட் உங்களுக்கு 1 மினிட் கூட ஆகாது. அந்த கையில் தட்டி அந்த இது பண்ணுறதை விட விம் பெண்ட் ஆகாது, ஸ்ட்ரெயிட்டாக அக்யூரேசியாக இருக்கும். டூ வீலருக்கும் பேலன்சிங் கம்பல்சரி ஆகுது. அது உங்களுக்கு சின்ன சின்ன வண்டிக்கு வராது. அபவுட் 200 cc வெஹிக்கிளுக்கு கம்பல்சரி மாதிரி ஆகிப்போச்சு வீல் பேலன்சிங். காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு அந்த ஃபீச்சர்ஸும்.
இந்த வீடியோவில் கார் டயர்ஸை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. என்னென்ன மாதிரியான பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, உங்கள் கார் டயரை நீங்களே எப்படி தேஞ்சிருக்கு அப்படின்றத நீங்களே எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற நிறைய விஷயமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.